பல நூறு தவம் இருந்து பெற்ற என்னம்மா உன் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஈயரும்பு அண்டாமே தூசுதும்பு சேராமே, ஈயரும்பு அண்டாமே தூசுதும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா உன் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. 10 மாதம் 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 என் பிள்ளை இந்த பூமியில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று அணு அணுவாக கற்பனை செய்து பெற்றாள் தாய். அப்படிப்பட்ட தாய்க்கு இந்த உலகத்தில் நாம் என்ன கைமாறுதல் செய்ய போகிறோம்? நாம் இருக்கும் வரை பணம் இருந்தால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானால் வாங்கலாம். தாயை வாங்க முடியுமா? தாய் பாசத்தை நம்மால் வாங்க முடியுமா? அப்படிப்பட்ட தாய் அல்லவா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி இங்கே வந்தாலும் தாய் போல பார்க்க முடியுமா? உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்திதானடா, உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்திதானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். இளவட்டமானாலும் என்ன தேய்ச்சு குளிக்க வைப்பான், இளவட்டமானாலும் என்ன தேய்ச்சு குளிக்க வைப்பா. ஏமாந்த பிள்ளையை எண்ணி இதயத்தை பறி கொடுப்பா. கட்டரும்பு உனக்கடிச்சா கத்தி கத்தி அவ துடிப்பா. மகனே மகனே மகனே, கட்டரும்பு உனக்கடிச்சா கத்தி கத்தி அவ துடிப்பா. பெத்தவளுக்கு கைமாறுதான் பிள்ளை என்ன சேர்த்து வைப்பா. பெத்தவளுக்கு கைமாறுதான் அந்த பிள்ளை என்ன சேர்த்து வைப்பா. உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்திதானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பான். பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா. பால் குடிக்கு பிள்ளை முகத்தை பார்த்து அவர் ரசிப்பா. நெஞ்சினிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரலில் நெகங்கடிப்பா, பேச சொல்லி தான் சிரிப்பா. பிஞ்சு விரலில் நெகங்கடிப்பா, பிள்ளைய பேச சொல்லி தான் சிரிப்பா. உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா?
ஐயா. அப்புறம் உண்மைக்குமே எங்க சித்தப்பா அம்மாவை பத்தி எவ்வளவு அழகா பாடினாரு பார்த்தீங்களா?
அம்மா வந்துச்சு.
எங்க சித்தப்பா சொல்ற மாதிரி 1000 தான் காசு சம்பாரிச்சாலும் பெத்த தாய் கீடாகுமா?
ம்
ஆமா. இன்னைக்கு நாங்க எந்த அம்மாவை பார்க்க வந்திருக்கோம்?
ம்
எங்க வள்ளி அம்மாவை சந்திக்க வந்திருக்கோம். ஆமா, அந்த அம்மாவை சந்திச்சாதான் எங்களுக்கு சம்பளம்.
சம்பளம்.
சரியா?
ஆமா,
எங்க அம்மாவோட சேர்ந்து நாங்க பறவைகளை விரட்டணும். பறவைகளை விரட்டுறதுக்கு முன்னால அப்பா எங்கிட்ட சொன்ன செய்தியை அம்மாட்ட ஒப்படைக்கணும்ல.
சரி.
அதனால அம்மாவை அழைத்து அந்த செய்தியை ஒப்படைச்சிட்டு அப்புறம் என் மனசுல ஆசையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருக்கிறேன்.
நல்லா
சொல்லலாமா? அம்மா தாயே வாங்க.
அம்மா வாசக்கருவே.
வாச கருவே
ஏம்மா பாப்பா, ஏம்மா அந்த வாசக்கருவேப்பிலை எடுத்துங்க.
எனக்கு ஏத்துடி தம்பி, வள்ளியம்மாவுக்கு எடுத்து வச்சு விடு. வாச கருவேப்பிலையே ஏமாமே பெற்ற மன்னவனே
வாச கருவேப்பிலையே ஏமாமன் பெற்ற மல்லிகையே ராசாத்தி.
ஊத துளிர்.